சென்னை அப்படின்னா நம்மளுக்கு முதல்ல நினைவுக்கு வர வேண்டியது வட சென்னை தான். ஏன்னா சென்னை அப்படின்னாலே ஆதிக்குடிகள் நிரம்பிய ஒரு இடம். அது வட சென்னை தான் முதல்ல சென்னை சென்னை அப்படிம்பாங்க. இப்ப இந்த தெற்கு சென்னை இதெல்லாம் வந்து தீநகர் இதெல்லாம் இப்ப வந்தது இல்லையா? அப்ப அந்த வடக்கு சென்னையில திருவொற்றியூர் அப்படின்னு ஒரு இடம் ஒண்ணு இருக்கு. திருவொற்றியூர் அப்படின்றது ஒரு இடம். நான் 2021 தேர்தலுக்கு சீமான் அண்ணன் அங்கதான் போட்டியிட்டாங்க. அங்க வந்து வாக்கு செலுத்தினேன், தஞ்சாவூர்ல வாக்கு செலுத்தினேன். ஆனா திருவொற்றியூர்ல அண்ணன் வந்து பரப்புரைக்கு போனப்ப போயிருந்தேன். இப்ப இந்த திருவொற்றியூர்ல மிக அதிகமாக சென்னை அப்படின்ற அந்த நகரத்துல மிக அதிகமாக தமிழர்கள் வசிக்கின்ற பகுதின்னா திருவொற்றியூர் தான். ஏன்னா தமிழ் சமூகங்கள் திருவொற்றியூரை ஒட்டி நிறைய வசிப்பாங்க. இப்ப இந்த திருவொற்றியூர்ல நீங்க போயிட்டு தாழங்குப்பம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த அந்த இடத்துல வந்து அண்ணன் வந்து இந்த துண்டறிக்கை கொடுக்க போனாங்க. எனக்கு என்னன்னா அந்த மாதிரி ஒரு இடத்த நான் பார்த்ததே கிடையாது. இதை நான் ஏற்கனவே ஒரு காணொலியில நான் பேசியிருக்கேன். அதாவது வீடு இருக்கும், வீட்டுக்கு வெளியில காலை வைக்கிறப்ப அந்த இடத்துல வந்து சாக்கடை ஓடிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? சாக்கடை, திறந்த வெளி சாக்கடை, அது ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த சாக்கடைக்கு மேல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட நெகிழியும் குழைமும் போயிட்டு இருக்கும். அப்ப இந்த சாக்கடைக்கு அருகில குழந்தைகள் உட்கார்ந்து விளையாடி கொண்டு இருப்பாங்க. திராவிட மாடல் ஆட்சி, உலகத்திற்கே வழிகாட்டும் திராவிட மாடல் ஆட்சி சாக்கடைக்கு திறந்து கிடக்குது. இந்த சாக்கடைக்கு அருகில் குழந்தைகள் உட்கார்ந்து விளையாடுவாங்க, நெகிழி குழைமங்கள் போயிட்டு இருக்கும். இந்த இடத்துல மழை எதுவும் வந்துருச்சு அப்படின்னா அந்த இடமே நாறி போயிடும்.